தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
கெட்ட கனவு வருதுன்றாங்க, பயப்படுறாங்க. இதுக்கான காரணம் அப்படின்னா என்ன?
கெட்ட கனவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கடிகாரத்தில் எப்படி ஒரு கிளாக் இருக்கோ அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஒரு கிளாக் இருக்குது. எந்த திசையை பார்த்து தலை வச்சு தூங்குறோம், எந்த இடத்துல தூங்குறோம் அப்படிங்கிறதும் இதில் வந்து ஒரு குறிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா லாங் டேர்ம் இருக்காங்க அந்த வீட்டில் வந்து இந்த தூக்கமின்மை. இந்த வீட்டோட திசைகள்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, வடமேற்கு. மெயினாக வடமேற்கு தான் எங்கே பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்கும். தெளிந்த மனசு இருக்காது வடமேற்கு பிரச்சனைனா. அதே போல் அந்த இடம் வந்து
பாம்புகள் எல்லாம் கனவுல வரும். சில பேருக்கு வந்து ஏதோ பேய்கள் துரத்துற மாதிரி அந்த மாதிரி கனவு இருக்கும். கிணத்துக்குள்ள விழுகிற மாதிரி எல்லாம் கனவு கண்டு திடுக்கிட்டு எந்திரிப்பாங்க.
இது வந்து நான் சொன்ன மாதிரி தான் வாஸ்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு தான் இந்த இடத்துல செக் பண்ணணும். வடமேற்குல ஒரு கிணறு இருந்தாலும் இந்த பாதிப்பு இருக்கும். வடமேற்குல அதிகமாக ரொம்ப கர்வம் பேசுவாங்க, அவங்களுக்குலாம் ஹார்ட் பிரச்சனை வரும். தேவையில்லாததுக்கெல்லாம் பயப்படுவாங்க, அவங்களுக்குலாம் கிட்னி ப்ராப்ளம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு குணத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. ஒரு கிராமாவது இந்த நியூ இயருக்கு வாங்குங்க. வாங்கிட்டு ஒரு நல்ல எல்லோ கலர் கிளாத்தில் கொஞ்சம் வெந்தயத்தை வச்சு அது கூட இந்த தங்கத்தை வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி சிகப்பு துணி போட்டு, வெல்வெட் துணியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு, அல்லது பட்டு துணியாக இருக்கலாம். அது மேலே தங்கத்தை வச்சு அது கூட இந்த பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, இது எல்லாத்தையும் லேசாக தூவி விட்டு பவளமல்லி பூ கிடச்சிருந்தா அந்த பூவையும் போட்டு, எந்த சூழ்நிலையில் அந்த ஆம்புலன்ஸ் உள்ளே இருக்கவங்க இருந்தாலும் அவங்க நல்லா ஆயுள் ஆரோக்கியத்தோட திரும்பி வந்து அவங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஒரு செகண்ட் நீங்கள் எடுத்து நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா நற்பவி.
பல பேருக்கு வந்து இரவு தூக்கம் அப்படிங்கிறதே இப்போ கொஞ்சம் சிரமம். ஆனா தூக்கம் வந்தாலும் வந்து கெட்ட கெட்ட கனவுகளாலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. கெட்ட கனவு வருதுன்றாங்க, பயப்படுறாங்க. இதுக்கான காரணம் அப்படின்னா என்ன?
நிச்சயமாங்கம்மா. இந்த கெட்ட கனவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லேட்டாக தூங்குறது அப்படிங்கிறது இந்த நமக்கு நம்ம கடிகாரத்தில் எப்படி ஒரு கிளாக் இருக்கோ அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஒரு கிளாக் இருக்குது. இந்த நேரத்தில் தான் சாப்பிடணும். காலையில் அப்படின்னு பார்த்திங்கன்னா 8 to 9 குறிப்பாக சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். மதியம் அப்படின்னா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். காலையில் வந்து அந்த டைம் வந்து இரைப்பையோட டைமு, மதியம் நான் வந்து சிறுகுடலோட டைமு, இரவு அதே மாதிரி 7 to 8. இதுதான் வந்து ஒரு சாப்பாடு நம்ம உணவு வந்து உடம்புக்கு கொடுக்குற நேரம். நம்ம வந்து இந்த உணவு முறைகளில் வந்து ஃபஸ்ட்டு மாற்றம் வந்த உடனே இந்த தூக்க பிரச்சனை, அதே மாதிரி செல்ஃபோன் அதிகமாக பார்க்கறது, ரொம்ப நேரம் முழிச்சிருக்கிறது, இதெல்லாமே தூக்கம் வர்றதை கெடுக்குது, கெட்ட கனவையும் வர வைக்குது. இதுக்கு இன்னொரு விஷயம் அடிப்படை அப்படின்னு பார்த்தா, நம்ம தூங்கக்கூடிய இடம், எந்த திசையை பார்த்து தலை வச்சு தூங்குறோம், எந்த இடத்துல தூங்குறோம் அப்படிங்கிறதும் இதில் வந்து ஒரு குறிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா ஆனால் வந்து ஒரு வீட்டில் குடியிருக்கிறவங்க, ஒரு வீட்டில் லாங் டேர்ம் இருக்காங்க, அந்த வீட்டில் வந்து இந்த தூக்கமின்மை டேப்லெட்லாம் எடுத்துக்கிறவங்க பார்த்துருக்கோம். இதில் குறிப்பாக அந்த வீட்டோட திசைகள்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, வடமேற்கு, மெயினாக வடமேற்கு தான் எங்கே பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்கும். அப்போ அந்த திசையில் வந்து என்ன பாதிப்புகள் இருக்குன்னு கரெக்ட் பண்ணாவே இந்த கெட்ட கனவுகள், தூக்கம் இல்லாத சூழ்நிலை எல்லாமே சரியாகும். இதில் குறிப்பாக செப்டிக் டேங்க் மாற்றி போட்டிருக்கிறத அதிகமாக பார்க்குறேன். அது போலவே கொடிகள் செடி வச்சுருக்கிறத அதிகமாக பார்க்குறேன். அது போலவே காம்பவுண்ட் இல்லாத ஒரு வீடுகள்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் நெளிவு கட் பண்ணி வடமேற்க கட் பண்ணி ஒரு காம்பவுண்டு ஒரு பா டைப்பில் கட் பண்ணி போட்டிருப்பாங்க. அல்லது வந்து வடமேற்கில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் போல் ஹைட்டாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் அங்கே தூக்கமின்மை அப்படிங்கிறத கொடுக்குது. ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறதுக்கும் நம்மளோட மனசுக்கும் நம்மளோட எண்ணங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ தெளிந்த மனசு இருக்காது வடமேற்கு பிரச்சனைனா. அதே போல் அந்த இடம் வந்து சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த இடம்னு சொல்ல, நம்மளோட மனசு அப்படிங்கிறது வடமேற்குல தான் இருக்குது. அப்போ அந்த வடமேற்கு சரியில்லை அப்படின்னா நம்ம மனசில் குழப்பங்கள், பயம், விரக்தி எல்லாம் இருக்கும்போது தூக்கம் வராது. அப்போ அந்த வாஸ்து பிரச்சனை அந்த வடமேற்கு வடகிழக்கில் என்ன இருக்குன்னு பார்த்து சரி பண்ணினாலே நிச்சயமாக அந்த இடத்துல வந்து நல்ல மாற்றம் வரும். ஏன்னா ஒரு தரையோட லெவல், கட்டடம் கரெக்டாக கட்டியிருந்தா கூட ஒரு பூமியோட சரிவு வந்து வடகிழக்கு பள்ளம், வடமேற்கு உயரம் 1 இன்ச்சு அந்த ஃப்ளோரோட, இப்போ இந்த ஃப்ளோர்னா இப்போ எப்படி சமமாக இருக்குது, இது மாதிரி இல்லாமல் இந்த இடம் பள்ளமாகவும் இந்த பக்கம் மேடாகவும் இருந்தால் ஓகே. அதாவது வடக்கு பள்ளம், வடமேற்கு உயரம் அப்படிங்கிற மாதிரி. அதுவே கான்செப்ட் உல்டாவாக மாறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல கூட தூக்கம் வராது. சின்ன பாதிப்பு பெரிய பெரிய விளைவுகளை கொடுத்துட்ருக்கு. வாஸ்து வந்து சாதாரண விஷயம் இல்லை, இது வந்து ஏராளமான ரகசியங்களை வச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த
அதாவது சில பேர் வந்து தூங்குவாங்க இல்லையா, சில திசைகள்ல வந்து தலையை வச்சு தூங்கும் போது பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வடக்கே தலை வையாதே, வாசலுக்கு கால் நீட்டாத தூங்குறப்போ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இந்த மாதிரி திசைகள் எல்லாம் இருக்குமா இந்த கெட்ட கனவுகள் வர்றதுக்கு?
நிச்சயமா அந்த இடத்துக்கு அந்த இப்போ தெற்கு பார்த்த வீடுன்னா அந்த இடத்துல எந்த இடத்துல தூங்கணும், எப்படி தூங்கணும், ஒட்டு மொத்தமாக எல்லாருமே மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லி போட்டுறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் எப்படி போட்டிருக்காங்க, 4 இன்ச்சு உயரப்படுத்தி போட்டிருக்காங்களா, அங்கே என்ன ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க, எவ்வளோ இறக்கி போட்டிருக்காங்க, அந்த தென்மேற்கு ரூமோட உயரம் என்ன, இதெல்லாம் கொண்டு வந்து பார்க்கும்போது நிறைய தவறுகள் வாஸ்துல நிறைய தவறுகள் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம தான் வீட்டுக்குள்ள வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் அழகாக ரிசல்ட் எடுக்கலாம். இதில் தூக்கம் இல்லாததுக்கு மலர் மருத்துவம் இருக்குது. அதாவது ஒயிட் செஸ்னட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. அதை வந்து சீனி உருண்டைகளாக பில்ஸாக வாங்கி வச்சுட்டு இரவு சாப்பிட்ட பிறகு ஒரு 4 பில்ஸ் எடுத்துக்கிட்டு தூங்குறது அந்த இடத்துல வந்து ஒரு மன அமைதி, விரக்தி, பயம் எல்லாத்தையும் தெளிவு வச்சு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இந்த மலர் மருத்துவத்தையும் பயன்படுத்தலாம்.
நிச்சயம் அதான் கொஞ்சம் நிம்மதியான கனவுகள் வரணும்னா அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாம்புகள் எல்லாம் கனவுல வரும். சில பேருக்கு வந்து ஏதோ பேய்கள் துரத்துற மாதிரி அந்த மாதிரி கனவு இருக்கும். கிணத்துக்குள்ள விழுகிற மாதிரி எல்லாம் கனவு கண்டு திடுக்கிட்டு எந்திரிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற கனவுகளுக்கும் இந்த வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா? இதுல இருந்து எப்படி நம்ம வந்து கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சு கொள்ளலாம் இந்த தூக்கத்துல?
நிச்சயமா இருக்கு. இது வந்து நான் சொன்ன மாதிரி தான் வாஸ்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு தான் இந்த இடத்துல செக் பண்ணணும். வடமேற்குல ஒரு கிணறு இருந்தாலும் இந்த பாதிப்பு இருக்கும். வடமேற்குல ஒரு போர்வெல் இருந்தாலும் இந்த பிரச்சனை கொடுக்கும். வடமேற்கு அடுத்து காம்பவுண்டு போட்டு அடுத்த வீட்டில் ஒரு போர்வெல் பக்கத்தில் தவறுதலாக போட்டிருந்தாலும் அவங்க வீட்டில் ஒரு கிணறு, அவங்களுக்கு தென்மேற்காக இருந்து நமக்கு ஒரு அடுத்த வீட்டோட கிணறுகளும் அடுத்த வீட்டோட போர்வெல்லும் நமக்கு பாதிக்குங்கிறது தான் நம்மளோட ரிசர்ச்சு. அது போலவே இந்த குணங்கள், ஏன்னா ஒரு மனிதன் வந்து விரக்தி, பயம், கோபம், பொறாமை இந்த 4 விஷயத்தை உள்ளடக்கி வச்சுருக்காங்கன்னா இதில் மேஜராக வந்து பாதிக்கப்படுற ஒரு பார்ட்டு, ஒரு உறுப்பு, ராஜ உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல், லிவர். லிவர் பிரச்சனை வந்துருச்சுன்னா ஒன்றா அதிகமாக தூங்குவாங்க, இல்லைன்னா தூக்கமே வராது. கெட்ட கனவுகள் எல்லாத்துக்குமே காரணம் நம்மளோட உடம்புல உள்ள இந்த ராஜ உறுப்பான லிவர். இந்த லிவர் பாதிக்கப்படுது அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து இந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது கோபம் அதிகப்படுவாங்க, பொறாமப்படுவாங்க, வன்மம் இருக்குது. இந்த 3 குணங்கள் இருக்கிறவங்கள பாருங்கள். நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா பாருங்கள், அவங்க வந்து ரொம்ப ஃபேட்டியாக, ரொம்ப வந்து அப்படி அடிக்ஷனில் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவனுக்கு பெரிய தொப்பையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ள ஆளாக இருப்பாங்க. இது ஒரு பாயிண்ட்டாக இருந்தாலும் அது மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் அதிக பெருமை, அதிகமாக ரொம்ப கர்வம் பேசுவாங்க, அவங்களுக்குலாம் ஹார்ட் பிரச்சனை வரும். அதே மாதிரி ரொம்ப பயப்படுவாங்க, தேவையில்லாததுக்கெல்லாம் பயப்படுவாங்க, அவங்களுக்குலாம் கிட்னி ப்ராப்ளம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒரு குணத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த குணங்களை நம்ம மாற்றிக்கிட்டாவே கெட்ட குணங்கள் வச்சுருக்காது. இந்த குணத்தை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதா இந்த மலர் மருந்துகள். இந்த ஒயிட் செஸ்னட் மலர் மருந்து எடுத்துக்கலாம். அல்லது நமக்கு இந்த மாதிரி குணங்கள் இருக்கும்போது நமக்கு நாமே தடையாக இருப்போம். இந்த மாதிரி குணம் இருக்கும்போது நம்மளோட சக்ராஸ் வந்து பிளாக் ஆயிரும். அப்போ நம்மளோட ஆறா பிளாக் ஆயிரும், நமக்கு எதுவுமே நடக்காது. அப்போ இன்னும் தான் நமக்கு அதிக கோபம் வரும். அதிகமாக அடுத்தவன் நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு எல்லாமே நடக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் இதெல்லாம் வாங்குறான், நம்மளால் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகும். அப்போ அந்த இடத்துல நம்ம இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்மளோட தான தர்மங்களை நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது, உதவி, நல்ல உணவுகள் வாங்கி கொடுக்கறது. எல்லாருமே நீங்கள் எந்த நிலையிலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, பனிக்காலம் இது, பனினா சனி. அப்போ இந்த பனிக்காலத்தில் எவ்வளோ பேர் ரோட்டில் படுத்திருப்பாங்க, தூக்கம் அதை குளிரில் ரொம்ப பயத்தோட குளிரோடு இருப்பாங்க. முடிஞ்சவங்கெல்லாம், முடியாதவங்க கூட கடன் வாங்கியாவது ஒருவருக்காவது கம்பளி வாங்கி கொடுங்க. கருப்பு கலர் கம்பளி வாங்க பைசா இல்லைன்னா ஒரு பெட்ஷீட்டாவது கருப்பு கலர் 8 பேருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கி கொடுக்குறவங்களுக்கு மொத்தமாக உங்களோட கர்மா வந்து அந்த இடத்துல டெலீட் ஆயிரும். வாய்ப்பு இல்லாதவங்க ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. இது வந்து ஒரு சிறப்பான பரிகாரம். தூக்கம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. சனி, ஐஸ்கிரீமு இதெல்லாமே வந்து சனின்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் நம்ம விடுதலை ஆகிறதுக்கு ஒவ்வொரு காலத்தையும் இந்த காலம் கொடுத்து இருக்கிறது. காலம் பொன் போன்றதுன்னு சொல்கிறோம். காலம் கிரகங்களின் கையில். அப்போ இந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணி அழகாக நம்ம தப்பிச்சுக்கலாம். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் எல்லாரும்.
நிச்சயமா தான் நல்ல ஒரு டிப்ஸுமா. அதாவது ஒரு சனிக்கிழமையில 8 கருப்பு கலர் பெட்ஷீட் வாங்கி கொடுத்தா உங்களுக்கான கர்மா மொத்தமா தொலைஞ்சிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிருந்தீங்க.
நிச்சயமா. எப்ப அந்த இடத்துல வந்து உங்க மனசு மாறுது. உங்ககிட்ட விரக்தி இல்லை, உங்ககிட்ட கோபம் இல்லை, உங்ககிட்ட பொறாமை இல்லை. இதெல்லாம் இருந்தால் நீங்கள் இதை செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் கொடுக்கும்போது என்னன்னா உங்கள் மனசுல ஒரு அமைதி, அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் வந்துருச்சுனாவே இந்த 4 குணமாக டெலீட் ஆயிரும். இது மேலே ஏறிடும். வெயிட் வந்து இது அதிகமாகும்போது உங்களோட மற்ற பிறவி கர்மா, உங்களோட முன்னோர்களால் சேர்க்கப்பட்ட கர்மா, நீங்கள் போன பிறவியில் செஞ்ச கர்மா, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கரைக்கிறதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க. இது அப்புறம் சும்மா இருப்பீங்களா? ஒரு சனிக்கிழமையில் நான் 8 பேருக்கு அன்னதானம், இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை, ஒரு சின்ன சின்ன உதவிகளை நம்ம செய்யும் பொழுது, ஒரு ஆம்புலன்ஸ் 108 போகுதா, உடனே உங்கள் வேலையெல்லாம் நிறுத்தி, கார் ஓட்டிட்டீங்க ஓரமாக நிறுத்துங்க, நிறுத்திட்டு அந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்க எந்த சூழ்நிலையில் அந்த ஆம்புலன்ஸ் உள்ளே இருக்கவங்க இருந்தாலும் அவங்க நல்லா ஆயுள் ஆரோக்கியத்தோட திரும்பி வந்து அவங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஒரு செகண்ட் நீங்கள் நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக உங்கள், அதாவது நீங்கள் 1000 கோயில்களுக்கு போய் அன்னதானம் பண்ணினதை விட இந்த ஒரு செகண்ட் நீங்கள் பண்ணுற பிரார்த்தனை உங்களுக்கு பாதையை அழகாக வழிவிடும். இது வழிவிடத்து நம்ம வாழ்க்கை வந்து நம்ம பாதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஸ்ட்ராலஜி நம்ம ஜாதக கட்டம் சொல்லுது. நீங்கள் இந்த மாதிரி கரடு முரடான பாதையை தான் நீங்கள் கடக்கணும் அப்படிங்கிறது ரூல், விதி. இந்த விதியை மாறுறதுக்கு யாரும் இது வரைக்கும் பிறக்கல. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது எளிதாக அழகாக ஒதுங்கி போயிடுவோம். ஆல் is well அப்படின்னு சொல்லி மனசில் சொல்லிக்கிட்டே இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கடந்து போகும்போது இந்த மனிதாபிமானம், இந்த அன்பு, கருணை அப்படிங்கிறது நமக்கு எப்போ உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சோ நம்மளை யாராலையும் ஜெயிக்க முடியாது. நமக்கு நம்மள அதான். ஆனால் நான் இப்போ இந்த கெட்ட குணங்களெல்லாம் வளர்த்துக்கிட்டு நமக்கு நாமே எதிரியாயிரும், நமக்கு நாமளே தடைகளை உருவாக்கிக்கிறோம். அப்போ இந்த நல்ல எண்ணம் வரணும்னா ஒரு விஷயம் சொல்லணும் இல்லைங்களா? இந்த நல்ல எண்ணங்கள், மனிதாபிமானம், அன்பு, கருணை வரணும்னா ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம் அப்படின்னு சொல்லி ஒரு மலர் மருந்து இருக்குது. அந்த மலர் மருந்தை பில்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உருண்டைகளாக வாங்கி வச்சுட்டு ஒரு வேளை மட்டும் இரவு நேரத்தில் சாப்பிட்லாம். சாப்பிட்ட பிறகு, அல்லது எனக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட முடியாது, ஒத்துக்காது, ஏதாவது நீங்கள் காரணம் நிறைய பேர் சொல்கிறாங்க, வாங்கி வச்சுக்கோங்க. லிக்விடாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் கலக்கி குளிக்கும்போது ஊற்றி குளிச்சுக்குங்க, அல்லது கை கழுவிக்குங்க. இதுவே வந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். செக் பண்ணி பாருங்கள். அப்போ உங்கள் மனசில் நீங்களே, ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கேனே, டைரி எழுத சொல்லியிருக்கேனே, டைரியும் எழுதணும். போன எபிசோடில் நம்ம விட்டுட்டோம். இந்த ஆண்டு வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம டைரியில் எழுதணும். நான் ஏன்னா இதுவும் போன ஜென்ரேஷனுக்கு முந்தைய ஜென்ரேஷனாக நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தின விஷயம்தான். எல்லா வீடுகள்லையும் டைரி இருக்கும். அழகாக பதுமையாக உட்காந்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எழுதுவாங்க, இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. குறிப்பாக நான் சொல்கிறது நல்லதை மட்டும் எழுதுங்க, மகிழ்வான விஷயத்தை மட்டும் சுருக்கமாக டிப்ஸாக எழுதி வைங்க. ஒரு வாரம் கழித்து எடுத்து பார்த்தா உங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும். இவ்வளோ ஒரு வாரம் முழுக்க இவ்வளோ மகிழ்வான தருணத்தை நம்ம கடந்து வந்திருக்கோம்னு சொல்லும்போது இன்னும் அதிகப்படியான மகிழ்ச்சியை, அப்போ அந்த உணர்வு உங்களுக்கு, அந்த மகிழ்வு உங்களோட ஹார்ட் சக்கரா ஆக்டிவேட் ஆகும். உங்கள் மேலே வந்து நல்ல ஒரு பேபி பிங்க் கலர் எனர்ஜி அந்த யூனிவர்ஸ் கொட்டும். அப்போ இன்னொன்று உங்களுக்கு அன்பு அதிகமாகும் மற்றவங்க மேலே. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணோன்னா starting point star of Bethlehem use பண்ணுங்க. அன்பாக இருங்க, மகிழ்வாக இருங்க. கெட்ட குணங்கத்தெல்லாம் டெலிட் ஆயிருங்க, டெலீட் பண்ணிடுங்க. 7 மணிக்கே படுத்தா கூட அழகாக தூங்கிடுவீங்க. கெட்ட கனவு நல்ல கனவு எந்த கனவும் வராது.
நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. குறிப்பா வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வீடியோஸ் நிறைய பேர் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு பெரிய ஆசை என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, தங்கம் வாங்கணும், வீட்டுல தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். இந்த வருஷத்துல வந்து அவங்களுக்கு தங்கம் சேரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏதாவது சூட்சுமமான டிப்ஸ் உங்ககிட்ட இருக்காமா? அது சொல்ல முடியுமா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. ஏன்னா தங்கம் அப்படின்னாலே நம்ம வந்து குருன்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிரன் அப்படிங்கும்போது அதாவது லட்சம், குரு அப்படின்னா தங்கம், குருனா பெரும் கோடிகள், கோடியை தாண்டின விஷயங்கள்லாம் குருன்னு சொல்லலாம். அப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்த வந்து தங்கம் சேரணும் அப்படின்னா ஜென்ரலாக வந்து சில பழக்க வழக்கங்களை வீட்டில் வந்து வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வரணும். இப்போ ரீசெண்டாக நான் ஒரு வீடு பார்த்தேன் பொள்ளாச்சியில். வீடு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. பிஸ்னஸ் வந்து அது வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லாத ஒரு பிஸ்னஸ். ஆனால் அந்த வீடு வந்து அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து கட்டின ஆர்கிடெக்சரு, அதான் நம்ம சொல்லக்கூடிய சதுரம் செவ்வகம் இல்லை, அங்கங்கே வீடு கட்டாயிருக்கு. அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய மேடு பள்ளங்கள், வெயிட் எங்கே இருக்கணும் இருக்கக்கூடாது, எல்லாமே எல்லாமே தவறுதலாக போச்சு. மொத்தமாக முடிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 20 கோடி ரூபா கடனில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அந்த வீடெல்லாம் இனிமேல் என்னைக்கு வந்து அது வந்து பேங்க் வந்து இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட அவங்க வாஸ்து பார்த்து இதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க எந்த நேரமும் நம்மளோட யூடியூப் என்னோடது போய் ஓடிட்டே இருக்குங்களாம். பெட்டில் கூட வச்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். எப்போ தூக்கம் முழிச்சாலும் நம்ம என்ன இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ரொம்ப நாள் ஃபாலோயரு. அவங்க வீட்டுக்கு போகிறேன், 4 டாக் வச்சுருக்காங்க. அதுக்கு நல்ல பராமரிப்பு. ஆனால் அந்த டாக் வந்து யார் வந்தாலும் அந்த கட்டி தான் வச்சுருக்காங்க. அந்த வீட்டுக்கு வரவங்க யார் வந்தாலும் வெளியில் போகிற வரைக்கும் அது குலைச்சிட்டே இருக்குங்களாம். ஆனால் நான் போன அன்னைக்கு நான் போய் கிட்டத்தட்ட 2.5-3 மணி நேரம் இருந்தால் அவங்க வீட்டில். அது எந்த சிம்டம்ஸும் பண்ணல, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய என் மேலே ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. உங்கள் ஆறா வந்து அவ்வளோ நீங்கள் பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறதுனால தான் இந்த நாய் கூட குலைக்கல, உங்கள் மேலே நாங்கள் ரொம்ப பரிபூர்ணமாக நம்பிக்கை வச்சுருக்கோம், நாங்கள் இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் நிறைய சொன்னாங்க. ஹை சீலிங், வடக்கு முழுசும் ஹை சீலிங் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த வீட்டிலலாம் ரிசல்ட் எடுக்கவே முடியாது. வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ரூமை செலக்ட் பண்ணி முன்னாடி எல்லாம் செஞ்சவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு அனுப்பி வச்சு இந்த மாதிரி பண்ணுங்கன்னெலாம் சொல்லி கொடுத்தாச்சு. ஆனால் ஒரு விஷயம் அங்கே கவனித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையும் சரி அந்த அந்த லேடி வந்து கலர் கலராக பிளாஸ்டிக் வளையல் வச்சுருந்தாங்க. நல்லா அழகாக தான் இருந்தது, டிசைன்லாம் பண்ண மாதிரி. ஆனால் எல்லாமே பிளாஸ்டிக். அப்போ நான் கேட்டேன், என்னமோ நிறைய இவ்வளோ கலர் கலராக பிளாஸ்டிக்கை நான் சாரீக்கு தகுந்த மாதிரி பிளாஸ்டிக் வளையல் போட்டுக்குவேன் அப்படின்னாங்க. ஏன்னா நான் வந்து முன்னாடி இந்த மாதிரி நல்லா வசதியாக தங்கத்திலே போட்டிருந்தேன், இப்போ என்கிட்ட வசதி இல்லாதனால இப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, அது விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கான்செப்ட்டு பார்த்து வச்சுட்டு, அதே மாதிரி வீடு முழுசும் எல்லா ரூமுக்கு ஒரு பிளாஸ்டிக் பவுல் மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் மாதிரி எல்லாம் வச்சு தண்ணிக்குள்ளே நிறைய மணி பிளான்ட் வீடு முழுக்க அங்கங்கே அங்கங்கே. இல்லை நான் சொன்னேன், இந்த மணி பிளான்ட் இப்படி வச்சா பணம் வரும்னு எங்கேயாவது பார்த்தீங்களா, படிச்சிங்களா அப்படின்னா அவங்க அதுக்கு சரியான பதில் சொல்ல தெரியல, ஏதோ பண்ணிட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். நீங்கள் பிளாஸ்டிக் வளையல் இன்னுமே போடக்கூடாது. பிளாஸ்டிக் வளையல் அப்படின்னா நம்ம ராகுன்னு சொல்லுவோம். பிளாஸ்டிக் பொருள்களை என்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே அதிகமாக பிளாஸ்டிக் கவரு, பிளாஸ்டிக் பொருள்கள் பயன்படுத்துறது இதெல்லாம் வீட்டில் அதிகமாச்சோம் அன்னைக்கே நம்ம வீட்டில் வந்து நம்ம வீடுகளில் வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள் சண்டைகள் நிறைய அதிகமாயிடுச்சு. அதனால் இதெல்லாம் தவிர்த்துருங்க. நீங்கள் வந்து கண்ணாடி வளையல் போட்டுங்க. அதுக்கு பதிலாக அழகாக கண்ணாடி வளையலில் நல்ல டிசைன்ஸு, ரெயின் ட்ராப் என்னென்னவோ வந்திருக்கு. அந்த மாதிரி வளையல்கள்லாம் நீங்கள் போட்டுங்க. கண்ணாடி வளையல் உடஞ்சிரும் அப்படின்னு உடஞ்சாலும் தவறு கிடையாது. கண்ணாடி அப்படிங்கிறது நம்ம வந்து சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில பேர் வந்து சூரியன்னு சொல்கிறாங்க. அது எதுவாக இருக்கட்டும், கண்ணாடி வளையல் அப்படின்னு கண்ணாடி வளையல்லையும் மண் வளையல்னு இருக்குது. பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின சாதாரண கல்யாணத்துக்குலாம் அதுதான் போடுவாங்க, கோல்டு கலர். அந்த மண் வளையல்களை கூட கையில் நிறைய போடுங்க. கண்ணாடி வளையல் போடுறது உங்களுக்கு இந்த தங்கத்தை நீங்கள் தொலைத்த தங்கம் அனைத்தையும் உங்கள் வீடுகளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா அது போலவே உங்ககிட்ட என்ன கொஞ்சம் தங்கம், ஒரு தோடு இருந்தால் கூட போதும். இல்லை தங்கமே இல்லையா ஒரு மூக்குத்தியாவது இருக்குமா, இல்லை 1 கிராமாவது இந்த நியூ இயருக்கு வாங்குங்க. வாங்கிட்டு ஒரு நல்ல எல்லோ கலர் கிளாத்தில் கொஞ்சம் வெந்தயத்தை வச்சு அது கூட இந்த தங்கத்தை வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அப்போ சொன்னாங்க, இந்த முடிச்சு வந்து நான் வந்து ஆன்லைனில் ஒரு லேடி கிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அதிர்ந்து போயிட்டேன். இதை கூட இப்போ பைசா வாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முடிச்சு, இந்த முடிச்சை வந்து அந்த வெப்சைட் போட்டு விற்கிறாங்க. அதை ஆன்லைனில் யூடியூப் நடத்துகிற ஒரு லேடி வெப்சைட் போட்டு இந்த முடிச்சுகளை இருக்கிறத யாரும் அறுத்து பார்க்கக்கூடாது, உள்ள சில money attraction பொருளை வச்சுருக்கேன்னா இந்த அம்மா கொண்டு வந்து அவுத்து பார்த்துருக்காங்க. அவுத்து பார்த்தா வெந்தயம் இருந்துச்சுங்களா அதுக்குள்ளே. அப்போ அது நல்ல விஷயம்தான். அதை கூட அவங்க பைசா, அது அவங்களோட திறமை. இப்போ நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதில் நெகட்டிவ் கமெண்ட்டும் நிறைய போடுறாங்க. எப்படின்னா, மூட்டை கட்டி வச்சா பணம் வந்துருமா, இந்த பொருளை வச்சா பிரியாணி இலை வச்சா வந்துருமா? வந்துட்டு தான்ப்பா இருக்கு. உனக்கு வரலன்னா நீ போயிட்டே இருக்க வேண்டியதான், நீ வராது பார்க்காத அப்படிங்கிறத நம்ம பதில் சொல்ல போகிறோம். இந்த மாதிரி கிராம்பு, பட்டை இதெல்லாமே வந்து நல்ல நார்த் இண்டியன்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க, நல்ல ரிசல்ட்டு. அது போலவே நம்ம இதெல்லாமே ஏற்கனவே நிறைய வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த புத்தாண்டுக்கும் சரி, இந்த தங்கம் ஈர்க்கிறதுக்கும் வெந்தயத்தோட ஒரு கிராம் தங்கம் அல்லது ஒரு தோடோ மூக்குத்தியோ மோதிரமோ ஏதோ ஒன்று வைக்கலாம். அதுபோல் நல்லா ஒரு தங்கம் இருக்கவங்க ஒரு 5 சவரன் 10 சவரன் எவ்வளோ இருக்கோ சால்ட் வாட்டரில் 1 மணி நேரம் போட்டு வச்சிடணும். போட்டு நல்லா ஷாம்போ சோப்போ ஏதோ போட்டு நல்லா கழுவிட்டு அடுத்த நாள் காலையில் அதுக்கு வந்து அந்த ஒரு பிளேட்டில் சிகப்பு துணி போட்டு, வெல்வெட் துணியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு, அல்லது பட்டு துணியாக இருக்கலாம். அது மேலே தங்கத்தை வச்சு நம்மக்கிட்ட இருக்க பணம், பைசா, சில்லற காசு எல்லாத்தையும் அந்த அது மேலே வச்சு அது கூட இந்த பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இது எல்லாத்தையும் லேசாக தூவி விட்டு பவளமல்லி பூ கிடச்சிதுன்னா அந்த பூவையும் போட்டு தீப தூப ஆராதனை, அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு அதுதான் குரு, அதுதான் தெய்வம், அதுதான் மகாலட்சுமி அப்படிங்கிற எண்ணத்தோட வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த ஆண்டு தங்கம் பெருமளவில் சேரும். இப்போ இந்த மாதிரி வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது எப்படின்னா, இதெல்லாம் பண்ணுறோம், நமக்கு நிச்சயமாக தங்கம் சேர்ந்துரும்னு ஸ்ட்ராங்காக நம்ம மனசு எந்த அளவுக்கு நம்புதோ அந்த அளவுக்கு நம்ம அந்த விஷயத்தை ஈர்த்துறோம். ஏன்னா நமக்குள்ளதான் சக்தி இருக்குது. நம்ம மனிதனை மீறின சக்தி எந்த சக்தியும் கிடையாது. இந்த நமக்குள்ளே இருக்கிற இந்த ஆழ்மனதின் அற்புத சக்தியை, இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுற இந்த கலையை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஜெயிச்சிடலாம்.
நிறைய டிப்ஸ், நிறைய வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள், நிறைய நம்ம லைஃப்ல என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்கோமோ அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் இந்த காணொளி மூலம் நிறைய எங்களுடைய நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைவான பல விஷயங்கள் சொன்னதுக்கு இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த டாக் சொன்னேன் இல்லைங்களா, 4 டாகு. அந்த டாக் எல்லாமே அந்த வீட்டுக்கு உண்டான அமைப்புக்கு நம்ம சொல்லக்கூடிய நாய்களை, பிராணிகளை, பெட்ஸ் எல்லாம் வளர்த்தலான்னு சொன்னதை வச்சு அவங்க அவ்வளோ நல்லா கவனித்து அந்த டாகெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இது ஒரு எனக்கு ஒரு, நான் என்ன ஜெயித்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அந்த அதாவது நமக்கு வரக்கூடிய விஷயத்த நம்ம வளர்த்துற பெட்டு வாங்கிக்கும். அப்போ அந்த பெட்டு வந்து நம்ம வந்து அந்த வீட்டுக்கு இது ஆண் வீடா பெண் வீடா, அங்கே ஆண் நாய் வளர்த்தணுமா பெண் நாய் வளர்த்தணுமா நம்ம ஏற்கனவே எபிசோடில் பேசியிருக்கோம். அந்த விஷயத்தை அந்த லேடி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் சூப்பராக பேசலாம்.
நன்றி.
நன்றிம்மா. நற்பவி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.